இன்றைய ஜெபம். கடினமான சூழ்நிலையில் இயேசுவின் உதவியை பெறும் ஜெபம். அன்புள்ள இயேசுவே, இன்று உம்முடைய திருமுன் வந்து நிற்கிறேன். என் வாழ்வின் கடினமான சூழ்நிலைகளில் உம்மை நோக்கி கதறுகிறேன். நீரே என் ஒளியும் என் இரட்சிப்பும் ஆவீர். நீரே என் வாழ்வின் அரணானவர். நான் யாருக்கும் அஞ்சமாட்டேன். எனது சுமைகளை உம்மிடம் சமர்ப்பிக்கிறேன். என் கவலைகளை உம்மிடம் ஒப்படைக்கிறேன். என் பயங்களை உம்மிடம் காட்டுகிறேன். என் கண்ணீரை உம்முடன் பகிர்கிறேன். இந்த கடினமான நேரத்தில் உமது கரங்கள் என்னை தாங்கட்டும். உமது அன்பு என்னை சூழ்ந்து கொள்ளட்டும். உமது ஞானம் என்னை வழிநடத்தட்டும். நான் சோர்ந்து போகும்போது உமது வல்லமை என்னை தூக்கிவிடட்டும். நான் தனிமையில் இருக்கும் போது உமது பிரசன்னம் என்னோடு இருக்கட்டும். என் நம்பிக்கை குறையும் போது உமது வார்த்தை என்னை புதுப்பிக்கட்டும். என் பாதை இருளாக இருக்கும் போது உமது ஒளி என்னை வழிநடத்தட்டும். ஆண்டவரே, என் குடும்பத்தை ஆசீர்வதியும். எனது வேலையில் உமது கிருபையால் நிரப்பும். என் உடல் நலத்தை காத்து நடத்தும். என் மன அமைதியை பாதுகாத்து வழிநடத்தும். இந்த சோதனை காலத்தில் உமது ஞானத்தை எனக்கு தாரும். உமது பொறுமையை எனக்கு கற்பியும். உமது அன்பை எனக்கு வெளிப்படுத்தும். எனக்கு எதிராக எழும்பும் எதிர்ப்புகளில் உமது பாதுகாப்பு என்னோடு இருக்கட்டும். மனிதர்களால் ஏற்படும் தடைகளில் உமது வல்லமை என்னை காக்கட்டும். என் கண்ணீரை துடைத்து புதிய நம்பிக்கையை தாரும். என் பயத்தை நீக்கி புதிய துணிவை தாரும். என் சோதனைகளில் இருந்து என்னை விடுவித்தருளும். என் பாரங்களில் இருந்து என்னை மீட்டெடுத்தருளும். உமது திருச்சித்தத்திற்கு என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். உமது வழிநடத்துதலுக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன். உமது அன்பில் என்னை பாதுகாத்து உமது கிருபையில் என்னை வழிநடத்தும். கடினமான இந்த காலத்தில் உமது பிரசன்னம் என்னோடு இருக்கட்டும். உமது அமைதி என் இதயத்தை நிரப்பட்டும். உமது ஆறுதல் என்னை சூழ்ந்து கொள்ளட்டும். இவ்வுலகில் துன்பங்கள் உண்டென நீரே சொன்னீர். ஆனால் தைரியமாக இருக்கச் சொன்னீர். ஏனெனில் நீர் உலகத்தை வென்றுவிட்டீர். உமது வெற்றியில் நானும் பங்கேற்க அருள் புரியும். இயேசுவின் திருரத்தமே, என் பாவங்களை கழுவும். இயேசுவின் திருரத்தமே, என் ஆத்துமாவை புதுப்பியும்.
இயேசுவின் திருரத்தமே என் நோய்களை குணமாக்கும். இயேசுவின் திருரத்தமே என் பயத்தை அகற்றும். இயேசுவின் திருரத்தமே என் வீட்டை பாதுகாக்கும். இயேசுவின் திருரத்தமே என் குடும்பத்தை ஆசீர்வதிக்கும். இயேசுவின் திருரத்தமே என் வழியில் உள்ள தடைகளை நீக்கும். இயேசுவின் திருரத்தமே என் எதிரிகளை அகற்றும். இயேசுவின் திருரத்தமே எனக்கு வெற்றியை அளித்தருளும். ஆண்டவரே, என் வேண்டுதலை கேட்டருளும். என் மன்றாட்டு உம்மிடம் வரட்டும். நான் துன்பத்தில் இருக்கும்போது உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீர் எனக்கு பதில் தாரும். நான் கஷ்டப்படும்போது நீர் என்னை விடுவித்து மகிமைப்படுத்துவீர். கடவுளே, உம்முடைய திருவுளப்படியே எனக்கு நடக்கட்டும். எல்லாவற்றிலும் உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற உதவும். என் வாழ்நாள் எல்லாம் உம்முடைய இரக்கமும் கிருபையும் எனக்கு துணை செய்யும். கர்த்தருடைய ஆலயத்தில் நான் என்றென்றும் வாழ்வேன். எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் தடை நீக்கி காக்கும் கர்த்தரே, உம்மிடம் ஜெபிக்கிறேன். என் குடும்பத்திலோ, வீட்டிலோ அல்லது வேலையிலோ நான் கடினமான காலங்களை கடந்து செல்கிறேன். உமது அருளால் என்னை ஆறுதல் அடையச் செய்யும். உங்கள் அன்பு என் இதயத்தை நிம்மதி அடையச் செய்து நன்மை விளைவிக்கட்டும். இந்த சோதனைகளில் இருந்து என்னை விடுவிக்க உம்மை மன்றாடுகிறேன். அன்பு தந்தையே, பரிசுத்த ஆவியானவரின் பெயரால் என்னை எல்லா துன்பங்களில் இருந்து விடுவித்தருளும். இயேசுவே, உங்கள் சக்தியால் எனக்கு ஆறுதல் கொடுங்கள். என் கடினமான சூழ்நிலையில் உங்களிடம் முழு நம்பிக்கையுடன் வேண்டுகிறேன். என்னை கைவிடாதேயும். இயேசுவே, என் பாதையில் கதவுகளை திறந்து அமைதியை எனக்கு கொடுங்கள். இயேசுவே, உன் கரங்களில் அடைக்கலம் தேடுகிறேன். எனது சோதனைகளில் எனக்கு உதவுவாயாக. நான் துவண்டு போகும்போது, என் முயற்சிகள் தோல்வி அடையும்போது, என் சிலுவையை சுமக்கும் போது என்னை ஆதரிக்கவும். என் கைகள் மற்றும் தலை வேலை செய்ய முடியாதபோது, நான் தனிமையில் சோர்வடையும் போது, இயேசுவே எப்போதும் எனக்கு உதவுங்கள். என்னை கைவிடாதீர்கள். ஆண்டவரே, உங்கள் கருணையால் எனக்கு உதவுங்கள். உங்கள் அருகில் இருப்பது எனக்கு ஆறுதலாக உள்ளது.
உங்கள் ஆவியின் சக்தியால் என்னை வழிநடத்துங்கள். உயிர்த்தெழுதலின் சக்தியால் என்னை புதுப்பிக்கவும். எல்லா சோதனைகளை எங்களிடமிருந்து நீக்கி எங்களுடனே தங்கும் ஆண்டவரே. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.